கழிப்பறை இருக்கை உண்டாக்கும் நோய் பாதிப்புகள் பற்றி தெரியுமா? கழிப்பறையை மிகவும் சுத்தமாக வைத்திருப்பது அவசியமாகும். சுத்தமற்ற கழிப்பறை இருக்கையை பயன்படுத்துவது பல்வேறு தொற்று நோய் பாதிப்புகளுக்கு வழிவகுக்கலாம். எந்த மாதிரியான பாக்டீரியா தாக்குதல் ஏற்படும் என்பதை இங்கு விரிவாக பார்க்கலாம். ஈ கோலை ஏ கோலாய் எஸ்செரிச்சியா கோலாய் என்பது மலத்தில் காணப்படும் ஒரு வகை பாக்டீரியா ஆகும். இது உடலுக்குள் நுழைந்தால் இரைப்பை குடல் பிரச்சினைகளை ஏற்படுத்த செய்யலாம். இது ஃபுட் பாய்சன் உண்டாக்கும் பாக்டீரியா வகையாகும். சுத்தமற்ற பொது கழிப்பறைகளை பயன்படுத்தும் போது இந்த பாக்டீரியா தாக்குதலை சந்திக்க நேரிடும். இது இரைப்பை குடல் அழற்சியை உண்டாக்கும் மோசமான பாக்டீரியா வகை. கழிப்பறை இருக்கைகள் உட்பட மேற்பரப்பில் நீண்ட காலத்திற்கு உயிர்வாழும் தன்மையை கொண்டுள்ளது. இது கழிப்பறை இருக்கையில் பரவலாக காணப்படும் வைரஸ் ஆகும். கழிப்பறை பயன்படுத்திவிட்டு கைகளை வாஷ் செய்யாமல் முகம் உட்பட சருமத்தில் ஏதேனும் பகுதியை தொட்டால் எளிதாக பரவக்கூடும். ரிங்வார்ம் என்கிற பூஞ்சைகள் கழிப்பறை இருக்கைகள் போன்ற மேற்பரப்புகளில் உயிர்வாழக்கூடும். அவை சரும தொற்று பாதிப்புகளை உண்டாக்க செய்யலாம். Pinworm என்கிற ஊசிப்புழு முட்டைகள் மேற்பரப்பில் எளிதாக வாழக்கூடும். கழிப்பறை பயன்படுத்துவோர் சுகாதாரத்தை கடைபிடிக்க தவறினால் Pinworm தொற்றுக்கு ஆளாக நேரிடும். குறிப்பாக குழந்தைகள் அதிகளவில் பாதிக்கப்படுகின்றனர். இது சரும பாதிப்பை உண்டாக்கும் பாக்டீரியா வகையாகும். வெட்டுகள் அல்லது சிராய்ப்புகள் வாயிலாக சருமத்தில் ஊடுருவி பாதிப்பை உண்டாக்கும். கழிப்பறை பயன்படுத்திய பிறகு கைகளை சோப்பு கொண்டு வாஷ் செய்யும் பழக்கத்தை எப்போதும் கொண்டிருங்கள். மேலும் பொது கழிப்பறைகள் பயன்படுத்துவதை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது.